ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆஸ்திக அன்பர்களுக்கு என் நமஸ்காரம். டிசம்பர் 22ஆம் தேதி 2016 அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற விஷயம் உங்களில் பலருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த துறையின் சரித்திரத்தில் உயர்நீதிமன்றத்தில் தன் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டது என்பது இதுவே முதல் முறை அப்படின்னு உங்களில் பலருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த துறை ஆணையரை நீதிமன்றத்துக்கு சம்மன் செஞ்சதும் இதுவே முதல் முறை. அப்படி என்ன தவறு இவர் செய்தார் என்பதற்காக நீதிமன்றம் இவரை சம்மன் செய்தது? ஏன் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார்? மாண்புமிகு தலைமை நீதிபதி, உங்கள் மன்னிப்பு தேவையில்லை, தேவைப்படுவது உங்கள் நடத்தையிலும் அணுகுமுறையிலும் மாறுதலே. அது நடக்காமல் போனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஏன் கடுமையாக சொன்னார்? மேலும் மாண்புமிகு நீதிபதி, இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தையே ரத்து செய்து விடுவேன், இந்த துறையையே மாற்றி விடுவேன். கோவில்களில் ஆன்மீக நடவடிக்கைகளில் குறுக்கிடுவது யாராவதாக இருப்பின் அது இந்து சமய அறநிலையத்துறையினர் மட்டுமே அன்றி வேறு எவரும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? கோவில்கள் நம் நாட்டு உடைமைகள். இந்து சமயத்தையும் அதன் மேன்மையையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் சின்னங்கள், கலாச்சாரத்தின் சான்றுகள், இந்தியர்களின் கலைநயத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டும் பொக்கிஷங்கள். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களை தன்னோட தனிப்பட்ட சொத்தை போல நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தலைமை நீதிபதி அக்கறையோடு சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலும் தலைமை நீதிபதி, இத்துறையின் பொறுப்பில் நான் இருந்திருந்தால் யுனெஸ்கோவின் நிபுணத்துவத்தை இருகை கூப்பி வரவேற்றிருப்பேன். இந்த துறையின் தலைமையில் இருப்பவர் இந்த கடிதத்தை எழுதியிலிருந்து யுனெஸ்கோவினை வரவேற்பதில் இவருக்கு துளியும் இஷ்டமில்லை என்பது தெரிகிறது. இந்த கடிதத்தை உடனடியாக திரும்பப் பெற்று இக்கடிதத்திற்காக யுனெஸ்கோவிடம் ஆணையர் மன்னிப்பு கேட்க வேண்டும். மீண்டும் ஒரு கடிதம் எழுதி அவர்களை வரவழைத்து அவர்கள் நிபுணத்துவத்தை பெறுவதில் முழு சம்மதத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு எதனால சொன்னார்? யுனெஸ்கோ அமைப்பிற்கும் இந்த வழக்கிற்கும் தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோவில்களுக்கும் என்ன சம்பந்தம்? யுனெஸ்கோ என்பது என்ன? அது எந்த நாட்டு அமைப்பு? இது மத சார்பான அமைப்பா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடை கொடுக்கவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கும் வழக்கு பற்றி தெளிவுபடுத்தவுமே இந்த பதிவு. இந்த பதிவை தொடர் பதிவாக கொடுக்க உள்ளேன். திருப்பணி என்கிற போர்வையில் கோவில்களை புனர் நிர்மாணம் செய்கிறேன் பேர் வழின்னு இந்து சமய அறநிலையத்துறை கடந்த சில ஆண்டுகளாக 5000க்கும் மேற்பட்ட கோவில்களை பாழ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் இருக்குது. இதில் சுமார் 38,500 கோவில்களை இந்து சமய அறநிலையத்துறையினர் நிர்வாகம் செய்கிறார்கள். இந்த கோவில்களில் 1000க்கும் மேற்பட்ட கோவில்கள் சுமார் 500-600 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டவை.
பல கோயில்கள் 1000 வருடங்களுக்கு முன்பும் கட்டப்பட்டவை. கடந்த 1000 ஆண்டுகள் அந்நியர்கள் நம் நாட்டின் மீது படையெடுத்து நமது கோயில்களுக்கு செய்த சேதங்களை விட பல மடங்கு அதிக சேதம் விளைவித்துள்ளது இந்த துறை. எல்லாம் திருப்பணி என்கிற பெயரில் செய்த நாசங்கள். 500-600 வருடங்களுக்கு பழமையான கோயில்களை தரைமட்டமாக்கியுள்ளது. பல கோயில்களின் அமைப்பையே மாற்றப்பட்டு விட்டன. விக்கிரகங்கள் மாற்றப்பட்டு தொலைக்கப்பட்டுள்ளது. பல கோயில்களில் சிற்பங்கள் காணாமல் போயுள்ளன. கல்வெட்டுகள் அழிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டுள்ளன. அற்புதமான வேலைப்பாடுடன் வழங்கிய மிகப்பெரிய பழைய மரக்கதவுகள் மாற்றப்பட்டுள்ளன, தொலைக்கப்பட்டுள்ளன. சித்திரங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. கோவில்களின் நந்தனங்கள் அடியோடு அழிக்கப்பட்டு புல்வெளியாக காட்சியளிக்கின்றன. இப்படி பல வகையில் கோவில்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளனர் இந்த துறையினர். இப்படிப்பட்ட உணர்வற்ற செயல்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு பொது நல வழக்குகள் மூலம் கொண்டு செல்லப்பட்டன. அவற்றுள் சென்னையின் அருகில் உள்ள பழவேற்காடு என்னும் ஊரில் உள்ள 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவில் ஒன்று. இக்கோவில் வெட்டுக்கற்கள் என்று சொல்லப்படும் சிகப்பு நிற கற்களால் கட்டப்பட்ட கோவில். பல நுணுக்கமான கலை வேலைப்பாடுகள் இந்த கற்களில் வடித்து இருந்தன. இந்த காலத்தில் இவ்வாறு வடிப்பதென்பது சாத்தியமில்லாத ஒன்று. இப்படிப்பட்ட கோவிலை ஒரே இரவில் ராட்சத இயந்திரங்களை வைத்து இந்து சமய அறநிலையத்துறையினர் தகர்த்தனர். இக்கோவிலுக்காக வழக்கு தொடுத்த ஆஸ்திக அன்பர் ஒருவர் இந்த கோவிலை மேலும் தகர்க்காமல் ஒரு பகுதியை காப்பாற்ற தடை உத்தரவு பெற்றார். இந்த வழக்கை தொடர்ந்து இன்னும் பல கோவில்களில் நடந்த முறைகேடுகள் நீதிமன்றத்திற்கு வந்ததை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் அமர்வு தானே முன்வந்து ஒரு பொது நல வழக்கை ஜனவரி 2015 தொடுத்தது. இதில் பிரதிவாதியாக இந்திய தொல்லியல் துறையையும் இந்து சமய அறநிலையத்துறையையும் இணைக்கப்பட்டது. இந்த வழக்கு பல திருப்பங்களைக் கண்டு இன்று நீதிமன்றத்தின் முன்னிலையில் இருக்கின்றது. இது குறித்த விவரங்களை நாளை என் பதிவில் தெரிவிக்கிறேன். இது குறித்து உங்கள் கேள்விகளையோ சந்தேகங்களையோ கேட்க வேண்டுமென்றால் ourtemplesourpride@gmail.com, அதாவது ourtemplesourpride@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் கடிதங்களை அனுப்பவும்.
நாளை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஏன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார்? இவர் யுனெஸ்கோ அமைப்பிற்கு எழுதிய கடிதத்தில் என்ன எழுதியிருந்தார்? ஏன் மாண்புமிகு தலைமை நீதிபதி இந்த துறையை கடுமையாக சாடினார்? யுனெஸ்கோ என்றால் என்ன? அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்விகளுக்கு விடையை காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.